ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள முக்கியமான மலைகள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்கள், நீலகிரி மலை. இந்த நீலகிரி மலை வந்து தமிழ்நாட்டுடைய வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கு. தமிழ்நாட்டுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கிறதா நீலகிரி மலை. இதில் ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேலே உயரம் இருக்கிற மாதிரி ஒரு இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்குது. இந்த மலையோட மிக உயரமான சிகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா. தொட்டபெட்டாவோட உயரம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர். அடுத்தது முக்குருத்தி, அதுதான் இரண்டாவது உயரமான சிகரமாக இருக்குது. அதோட உயரம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர். இதில் என்னென்ன மலைவாழிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி, குன்னூர் இதில் இருக்கிற முக்கியமான மலைவாழிடங்கள். இங்கே ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பூக்கும் தாவரங்கள் இருக்குது. நம்மளுடைய மாநில விலங்கான நீலகிரி வரையாடும் இங்கே தான் இருக்குது. பாருங்கள், தமிழ்நாட்டுடைய வடமேற்கில் தான் நீலகிரி இருக்குது. இங்கே ரெண்டாயிரத்துக்கும் ரெண்டாயிரம் மீட்டருக்கும் அதிகமான ஒரு இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்குது. இங்கே இந்த சிகரத்தில் உயரமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா, அதோடைய உயரம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர். அடுத்தது முக்குருத்தி, அதோட உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர். இங்கே இருக்கிற முக்கியமான வலை மலைவாழிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி, குன்னூர். இங்கே ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பூக்கும் தாவரங்கள் இருக்குது. நம்மளுடைய மாநில விலங்கான வரையாடும் இங்கே தான் இருக்குது. அடுத்து பார்த்துடலாமா? பாருங்கள், ஆனைமலை. ஆனைமலை வந்து தமிழ்நாடு கேரளா அந்த எல்லையில் பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே இருக்குது. ஆனைமலை எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்குது. பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே இருக்குது. இங்கே இந்த ஆனைமலையில் வந்து ஆனைமலை புலிகள் காப்பகம், ஆழியாறு பாதுகாக்கப்பட்ட காடுகள், வால்பாறை மலைவாழிடம், காடம்பாறை நீர்மின் நிலையம் இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இந்த ஆனைமலையோடைய அடிவாரத்தில் வந்து ஆழியாறு திருமூர்த்தி அணைகள் வந்து கட்டப்பட்டிருக்கு. திரும்பி பார்த்துடலாமா? பாருங்கள், ஆனைமலை வந்து தமிழ்நாடு கேரளா எல்லையில் இருக்குது. பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே வந்து இருக்குது. ஆனைமலை புலிகள் காப்பகம், ஆழியாறு பாதுகாக்கப்பட்ட காடுகள், வால்பாறை மலைவாழிடம், காடம்பாறை நீர்மின் நிலையம் இது எல்லாமே இந்த மலைப்பகுதியில் தான் இருக்குது. ஆழியாறு திருமூர்த்தி இந்த ரெண்டு அணைகளும் வந்து இந்த மலையோடைய அடிவாரத்தில் தான் கட்டப்பட்டிருக்கு. அடுத்தது பார்க்கலாமா? பாருங்கள், ஏலக்காய் மலை. ஏலக்காய் மலை எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்குது. இதை வந்து ஏலமலை குன்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஏலக்காய் அதிகமாக விளையிறனால இந்த மாதிரி ஒரு பெயர் வந்திருக்கு. இங்கே வந்து அது மட்டும் இல்லாமல் மிளகு, காஃபியும் கூட பயிரிடுறாங்க. இவை வடமேற்கில் ஆனைமலையோடும், இந்த ஏலக்காய் மலை வந்து வடமேற்கில் ஆனைமலையோடும், வடகிழக்கில் வந்து பழனி மலையோடும், தென்கிழக்கில் ஆண்டிப்பட்டி வருஷநாடோடும் வருஷநாடு இந்த குன்றுகளோடு இணையுது. வடமேற்கில் என்ன இருக்குது? ஆனைமலை. வடகிழக்கில் என்ன இருக்குது அப்படின்னா பழனிமலை. தென்கிழக்கில் ஆண்டிப்பட்டி வருஷநாடு இந்த குன்றுகளோடு இணையிறது தான் ஆனைமலை, சாரி ஏலக்காய் மலை. அடுத்து பார்க்கலாமா? பாருங்க, அடுத்தது பழனிமலை. பழனிமலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையோடைய கிழக்கு பகுதியில் இருக்கிறது தான் பழனிமலை. மீதி எல்லாமே வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அடுத்தது பழனிமலையோட இருக்க மிக உயரமான சிகரம் அப்படின்னா வந்தராவ். வந்தராவோட உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர்.
வேம்படிச்சோலை அப்படின்றது இரண்டாவது உயர்ந்த சிகரம். இதோட உயரம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐந்து மீட்டர். ஓகே, அடுத்தது மலைவாழிடமான கொடைக்கானல் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். ஓகே, இது வந்து பழனி மலையோட தென் மத்திய பகுதியில் அமைந்திருக்கு. ஓகே, பாருங்க, பழனி மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில் இருக்குது. பழனி மலையில் வந்து உயரமான சிகரம் அப்படின்னா அது வந்தரா, அதோட உயரம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. இரண்டாவது உயர்ந்த சிகரம் அப்படின்னா வேம்படிச்சோலை, அதோட உயரம் பார்த்துக்கோங்க. கொடைக்கானல் அதோட உயரத்தையும் பார்த்துக்கோங்க. ஓகே, கொடைக்கானல் எந்த எங்கே இருக்குது அப்படின்னா அது பழனி மலையில் இருக்குது. அடுத்தது பார்க்கலாமா? பாருங்க, அடுத்தது வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலைக்குன்றுகள். மேற்கு தொடர்ச்சி மலையோடைய கிழக்கு நோக்கிய நீட்சி தான் இந்த வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகள். இதில் வந்து இங்கே இது மேகமலை, கழுகுமலை, குரங்கணி மலை, சுருளி மற்றும் கும்பக்கரை நீர்வீழ்ச்சிகள் இதெல்லாமே இந்த மலையில தான் காணப்படுது. எதெல்லாம் பாருங்க, மேகமலை, கழுகுமலை, குரங்கணி மலை, சுருளி, கும்பக்கரை நீர்வீழ்ச்சிகள் இது எல்லாமே இந்த மலைக்குன்றில் தான் இருக்குது. இந்த மலையோடைய தெற்கு சரிவுகளில் என்ன இருக்குது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணி மலை அணில் சரணாலயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. வைகை மற்றும் அதன் துணையாறுகள் இப்பகுதியில் தான் உருவாகிறது. பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. மேகமலை எங்கே இருக்குது, கழுகுமலை எங்கே இருக்குது, குரங்கணி மலை, சுருளி, கும்பக்கரை நீர்வீழ்ச்சி எல்லாமே எந்த மலைகளில் காணப்படுது அப்படின்றது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பொதிகை மலை. இம்மலைகள் இம்மலையின் பெரும்பகுதி தென்காசி மாவட்டத்திலும் இதன் தென் சரிவு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இருக்குது. பொதிகை மலையோட பெரும்பகுதி எங்கே இருக்குன்னா அது தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. அதோட தென் சரிவு தான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இதை எப்படியெல்லாம் அழைக்கலாம் அப்படின்னா அந்த பொதிகை மலையை சிவஜோதி பர்வத்துன்னு சொல்லலாம், அகத்தியர் மலைகள்னு சொல்லலாம், தெற்கு கை கை கைலாயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் அழை அழைக்கப்படுது. தெற்கு கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது? பொதிகை மலை. சிவஜோதி பர்வத் எது? பொதிகை மலை. அகத்தியர் மலைகள் எப்படின்னு சொல்லலாம், பொதிகை மலைகளும் மலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இந்த மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோடைய உயிரின பன்மை செறிந்த ஒன்றாக வந்து இருக்குது. உயிரின பன்மை செறிந்த ஒன்றாக எது இருக்குது அப்படின்னா இந்த பொதிகை மலை. இந்த பகுதி வந்து வளமான பசுமை மாறா காடுகள், நீர்வீழ்ச்சிகள் மற்றும் பசு பழமையான கோயில்கள் ஆகியவற்றுக்கு புகழ் பெற்றதாகும். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இந்த பகுதியில் தான் இருக்குது. ஓகே, உயிரின பன்மை செறிந்த ஒன்றாக இந்த பொதிகை மலை இருக்குது. வளமான பசுமை மாறா காடுகள், நீர்வீழ்ச்சிகள், பழமையான கோயில்கள் எல்லாமே இங்கே இருக்குது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகமும் இங்கே இருக்குது. அடுத்து பார்த்துடலாமா? பாருங்கள், மகேந்திரகிரி மலை குன்றுகள். இது வந்து கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் அதோடைய எல்லை பகுதியாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் பகுதியாகவும் இருக்குது. இதோடைய சராசரி உயரம் எப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து. மகேந்திரகிரியோடைய உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரி மலைக்குன்றுகளுடைய உயரம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர். ஓகே, அடுத்தது பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சிகரங்கள் அதோட உயரம் கொடுத்துருக்காங்க. தொட்டபெட்டா நமக்கு தெரியும் டூ சிக்ஸ் த்ரீ செவன், ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு. முக்குருத்தி வந்து இருபத்தஞ்சு ஐம்பத்தி நாலு. வந்திரா வந்து இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு. பெருமாள் மலை பெருமாள் மலை வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு. அடுத்தது கோட்டை மலை எங்கே இருக்குது அப்படின்னா கோட்டை மலையோட உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டை மலை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, கோட்டை மலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. பாகசுரா அப்படின்ற மலையோடைய சிகரத்தோடைய உயரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. பாகசுரா அதோடைய உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மீட்டர். ஸோ இதோட வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மலையில் இருக்க முக்கியமான மலைகள் எல்லாமே பார்த்துட்டோம். நீலகிரி மலை, நீலகிரி மலை, ஆனைமலை, பழனி மலை, ஏலக்காய் மலை, வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி, பொதிகை, மகேந்திரகிரி எல்லாமே பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.